தஞ்சை நடுக்காவேரியில் சகோதரி இறப்பிற்கு காரணமான காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க கோரிய வழக்கில் தஞ்சை நடுக்காவேரி காவல்துறையினர் எந்த விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது என மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் மாரிச்சாமி இணைகிறார். மாரிச்சாமி, வணக்கம். இந்த வழக்கின் முழு பின்னணி என விவரிங்க.
தஞ்சை நடுக்காவேரி பகுதியில் சட்டவிரோத மது விற்பனை செய்தவர்களை கண்டித்த விவகாரம். இந்த விவகாரத்தில் சகோதரி இறப்பிற்கு காரணமான காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் வழக்கு விசாரணையை வேறு பிரிவுக்கு மாற்ற கோரியும் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனுவினை தாக்கல் செய்திருப்பவர் தஞ்சாவூர்
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மாவட்டத்தைச் சேர்ந்த துர்கா என்பவர் இந்த உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு இந்த மனுவினை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனுவினை தாக்கல் செய்ததில் சம்பந்தப்பட்ட வழக்கில் தஞ்சை நடுக்காவேரி காவல்துறையினர் எந்த விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது என நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதுபோக வழக்கு குறித்து திருச்சி சரக காவல்துறை தலைவர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் மதுரை அமர்வானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த துர்கா உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்துள்ள மனுவில் எனக்கு மோகன், மேனகா, கீர்த்திகா மற்றும் தினேஷ் ஆகிய 3 உடன் பிறந்தோர் இருக்கிறார்கள். எங்கள் தெருவில் வசித்து வந்த அருண்குமார் டாஸ்மாக்கில் இருந்து மதுவை வாங்கி சட்டவிரோதமாக விற்பனை செய்து வந்தார். அதற்கு காவல்துறையினரும் உடந்தையாக இருந்த நிலையில் அருண்குமாரை எனது சகோதரர் கண்டித்ததால் அருண்குமார் காவல்துறை வழியாக எனது சகோதரனை மிரட்டினார். அதாவது அப்போது கடந்த 8ஆம் தேதி காலை 8 மணி அளவில் காவல் ஆய்வாளர் அறிவழகன் மற்றும் 2 காவல்துறையினர் சீருடையின்றி எனது வீட்டிற்கு வந்து எனது சகோதரனை கடுமையாக தாக்கி விசாரணைக்கு அழைத்து சென்றனர். காரணம் கேட்டதற்கு அருண்குமாரின் தாயார் ஆனந்தி என் சகோதரருக்கு எதிராக புகார் அளித்திருப்பதாக தெரிவித்தனர். ஆனந்தி புகாரை திரும்பப் பெறுவதாக கூறிய நிலையில் காவல் ஆய்வாளர் சர்மிளா அதனை ஏற்க மறுத்ததோடு சாதி பெயரை சொல்லி எங்களை இழிவாக பேசினார். எனது சகோதரிக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்து வருவதால் என் சகோதரரை விடுவிக்குமாறு காவல்துறையிடம் கெஞ்சிய நிலையில் என்னையும் சிறையில் அடைத்தார். இதனால் எனது இரு சகோதரிகளும் கதறி காவல் ஆய்வாளர் சர்மிளாவிடம் எங்களை விடுவிக்குமாறு கெஞ்சினார்கள். காவல் ஆய்வாளர் சர்மிளா தகாத வார்த்தைகளால் எனது சகோதரிகளை பேசி ஏளனம் செய்தார். சகோதரிகள் இருவரும் பூச்சி மருந்து கொடுத்து விடுவோம் என சொன்ன போதும் காவல் ஆய்வாளர் அதை அலட்சிய போக்குடன் கையாண்டதால் அவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி விஷம் குடித்தனர் என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வழக்கானது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் நீதிபதி தனபால் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அது அந்த மனுவில் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது, இந்த வழக்கை வேறு ஒரு விசாரணை அமைப்பு விசாரிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அதுபோக அரசு தரப்பில் சகோதரிகள் இருவரும் பயமுறுத்தும் விதமாகவே பூச்சி மருந்தை குடித்துள்ளனர். உயிரிழந்துள்ள பெண்ணின் உடலை வாங்க மறுத்து வருகின்றனர் என தெரிவிக்கப்பட்டது. மனுதாரர் தரப்பில் இந்த வழக்கை நடுக்காவேரி காவல்துறையினர் விசாரிக்க கூடாது என உத்தரவிட வேண்டும் என வாதிடப்பட்டது. இதையடுத்து நீதிபதி உயிரிழந்த பெண்ணின் உடலை பெற்றுக்கொள்வது குறித்து மனுதாரர் தரப்பில் முடிவு செய்ய வேண்டும், தவறினால் காவல்துறை விதிகளின்படி நடவடிக்கை எடுக்கலாம் எனவும் உத்தரவிடப்பட்டது. அதே போல சம்பந்தப்பட்ட வழக்கில் தஞ்சை நடுக்காவேரி காவல்துறையினர் எந்த விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தியிருக்கிறார் நீதிபதி. மேலும் வழக்கு குறித்து திருச்சி சரக காவல்துறை தலைவர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.